siravai aathinam இரண்டாவது குருமகா சன்னிதானங்கள் கொங்கு நாட்டு கச்சியப்பர் அவர்கள் marudhamalai யிலே இருக்கின்ற முருகப்பெருமானை போற்றி பரவியது மருதமலை அலங்காரம். அதிலே ஒரு பாடலிலே முருகப்பெருமானை போற்றி வேண்டுகின்றார்கள். தேவர்களுடைய துயர்களையெல்லாம் தீர்த்து அருளியது போல என்னுடைய துயரத்தையும் நீக்கி அருள வேண்டும் முருகப்பெருமானை என்று வேண்டுகின்றார். வானாரும் தேவர்துயர் ஒழித்து ஆண்ட வைவேல் அரசே, தேனாரும் இன்பக் கவி கொண்டு உனை துதி செய்திடுவேன். யான் ஆறும் துன்பு அறிந்ததும் தாமதித்தால் இயல்புகொளோ, காணாரும் பூம்பொழில் சூழ் மருதாசல காவலனை என்று போற்றுகின்றார். உன்னை போற்றி தேனினும் இனிய கவிகளாலே உன்னை போற்றுகின்றேன், என்னுடைய துன்பத்தை களைந்து அருள்வாய் என்று கேட்கின்றார். நாமும் marudhamalai முருகப்பெருமானை போற்றி வணங்கி நம்முடைய துயரிலே இருந்து நீங்குவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.